ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு நிமிஷங்க, இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு தள்ளி விட்டுறாதீங்க, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. என்ன அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து என்னோட பையன் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அவனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க. நாலரைலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் கிளாஸ் வைக்கிறாங்கங்க. கிளாஸ் முடிச்சுட்டு அஞ்சரை மணிக்கு வந்தால் ஒரு பஸ்ஸு கரெக்டாக அவன் வர்றதுக்கு அந்த பஸ் வர்றதுக்கும் சரியா இருக்குங்க. அந்த பஸ்ஸில் வந்தான்னா ஆறரை மணிக்கு வீட்டுக்கு வந்துருவானுங்க. ஆறரை மணிக்கு வர வேண்டிய பையன் இன்னைக்கு எட்டு மணிக்கு வந்தான். சரிங்களா? ஏன் அப்படின்னா வந்து இந்த பஸ்ஸு கன் பஸ்ஸு டிரைவரு கண்டக்டரெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னே தெரியலங்க. சரிங்களா? கை கை காமிச்சு பஸ்ஸை நிப்பாட்ட இது பண்ணியிருக்கான், பஸ்ஸை நிப்பாட்டாமையே வந்திருக்காங்கங்க. அப்படி என்ன உங்களுக்குன்னு கேட்கறேன். ஒரு குழந்தை பையன் கை காமிச்சு கூட உங்களால பஸ் நிப்பாட்ட முடியாத அளவுக்கு உங்களுக்கு என்னன்னு நான் கேட்கறேன் நானு. இதனால வீட்டுல இருக்க பெத்தவங்க வந்து ஐயோ இன்னும் பையனை காண பையனை காணன்னு எவ்வளவு கஷ்டப்படுவாங்கங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், பக்கத்துல இருக்கவங்க மொபைல வாங்கி இந்த மாதிரி அம்மா பஸ் நிப்பாட்டல நான் வர லேட் ஆகுமா இல்லைன்னு நீங்க யாராவது வந்து கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். இதே ஒரு சில பிள்ளைங்க சொ சொல்லாம விட்டுருதுங்கன்னு வைங்க, வீட்டுல இருக்க பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கங்க. பிள்ளைய காணன்னா அது வந்து ஆறரை மணிக்கு வர வேண்டிய பையன் எட்டு மணி வரை வரலைன்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்கங்க. இது என்ன உங்களுக்கு உங்களுக்கு நான் கேட்கறேன், நாங்க நாங்க வரி அது இதுன்னு கட்டுற பணத்துல தாங்க உங்களுக்கு சம்பளமே வருது. உங்களுக்கு என்னங்க அவ்வளோ ஒரு இதுன்னு நான் கேட்கறேன். கவர்மெண்ட் வேலையில இருந்தா உங்களுக்கு அப்படி அவ்வளோ ஒரு என்ன சொல்றது அப்படி தெனாவட்டா இருக்கீங்களே ஏன் அப்படின்னு கேட்கறேன் நான். இதே நான் இந்த ஊருக்கு வந்து, இந்த ஊர் வேற எங்களுக்கு புதுசுங்க. எங்க ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, பையன் எங்க இருந்தாலும் வந்துருவான்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து இந்த ஊர் வந்து எங்களுக்கு புதுசு. இந்த ஊருக்கு நான் வந்த புதுசுல சின்னவனை ஸ்கூல்ல சேர்த்திருக்கும் போது அங்க போனப்ப எனக்குமே இது நடந்துச்சு. நான் போகும்போது அந்த கண்டக்டர் சொல்றேன், எனக்கு ஸ்டாப் தெரியாதுங்கன்னா நான் அந்த ஸ்டாப்ல சொல்லுங்க நான் இறங்கிக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். ஆனா அவர் என்ன பண்றாரு, இவங்களுக்கெல்லாம் இப்ப வேற சொகுசா வேற சீட்டு வேற கொடுத்துருக்காங்க, சீட்ல உட்காந்துக்கிறாங்க. ஸ்டாப் வந்தா சொல்றதும் இல்ல. அப்ப இவங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுத்து இவங்களை எதுக்கு வச்சிருக்காங்க எனக்கு ஒன்னும் புரியல. நான் கரெக்டா அந்த ஸ்டாப் வந்த உடனே சொல்ல சொல்றேன், அவர் சொல்லவே இல்லை. அப்ப பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட நான் சொல்லி வச்சிருந்தேன், இந்த மாதிரி பிரிட்டானியா ஸ்கூல் ஸ்டாப் வந்தா சொல்லுங்க நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பா சொல்லியிருந்தேன் நான். அவர் சொன்னார், அம்மா இந்த இந்த ஸ்டாப் தான் இந்த ஸ்டாப் தான் அவர் சொல்ல சொல்ல அப்புறம் அந்த அண்ணாட்ட சொல்றேன், ஆனா நிப்பாட்டுங்கன்னா இந்த ஸ்டாப்ல தான் நான் இறங்கினேன்ட்டு. ஆனா அவர் நிப்பாட்டவே இல்லை, அடுத்த ஸ்டாப்ல போய் நிப்பாட்டினாரு. நான் அங்கிருந்து நடந்து வந்து தான் ஸ்கூலுக்கு போனேன். அப்ப நான் ஒன்றும் சும்மா விடலைங்க. எதுக்கு ஏன் நிப்பாட்டாம போறீங்க? ஸ்டாப் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குமா? எல்லாமே இதே ஊர்ல இருந்து வர்றவங்களா இருப்பாங்களா? புது ஊர்ல இருந்து இங்க வந்து இருக்கிறவங்களும் இருப்பாங்களா? ஏன் ஸ்டாப்ல நிப்பாட்டாம போறீங்க நீங்க? நான் சொல்றேன்ல நிப்பாட்டுங்கன்னு சொல்லி ஏன் நிப்பாட்டாம போறீங்க? அடுத்த ஸ்டாப்ல போய் நிப்பாட்டுறீங்க. உங்களுக்கு என்ன உங்க உங்களுக்கு அதை தவிர உங்களுக்கு என்ன வேலை? ஏன் நிப்பாட்டாம போறீங்க? அப்ப பக்கத்துல இருக்கவங்கள இந்த மாதிரி ஆளாளுக்கு கேள்வி கேட்டாதான் இவங்க அடங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு எல்லாம் புடிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு தான் சொல்லுது நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு, ஏன் நிப்பாட்டாம போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தெரிய எல்லாத்துக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்குமா? தெரியாத ஊர்ல ஸ்டாப் தெரியலன்னா சொல்லுங்கன்னு சொன்னா சொல்லணும், நீங்க சொல்லவும் இல்லை. அதுக்கப்புறம் நானா நிப்பாட்டுங்கன்னு சொன்னாலும் நிப்பாட்டல. இது என்னங்க அநியாயம்? இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு அநியாயம் அநியாயம் நடந்துச்சுன்னா எல்லாருமே சேர்ந்து கேட்கணுங்க. அப்பதான் இவங்களா அடங்குவாங்கங்க. இதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சரிங்க.